ஶ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன கதை. கடிக்காதே, ஆனால் பயமுறுத்து. ஒரு பொந்தில் ஒரு பாம்பு வசித்து வந்தது. அவ்வழியாக யார் சென்ற போதிலும் அவர்களை அது கடித்து வந்தது. ஆதலால் அப்பக்கம் ஒருவரும் போவதில்லை. ஒருநாள் சாது ஒருவர் அவ்வழியே போகும்போது அவரைக் கடிக்க வேண்டுமென்று அப்பாம்பு அவரை பின்தொடர்ந்து ஓடிற்று. ஆனால் அவரைச் சமீபித்ததும் அவருடைய மகிமையால் பாம்பிற்கிருந்த மூர்க்கம் முழுவதும் போய்விட்டது. அந்த மகான் பாம்பை பார்த்து, நண்பா, என்னை கடிக்க நினைக்கிறாயா என்று கேட்டார். பாம்பு வெட்கப்பட்டு பதில் சொல்லாமலிருந்தது. அந்த யோகி, நண்பா, கேள், இனிமேல் ஒருவருக்கும் தீங்கு செய்யாதே என்று சொல்லிப் போனார். அவர் சொல்லுக்குக் கீழ்ப்படிந்து நடப்பதாக பாம்பு தலையை அசைத்தது. மகான் போன பிறகு பாம்பு தன் புற்றில் புகுந்து கொண்டு அந்த கணமுதல் யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்காமல் வாழத் தொடங்கியது. இப்படியாகச் சில நாட்கள் கழிந்ததும் அவ்வூர் ஜனங்கள், இந்த பாம்புக்கு விஷமெல்லாம் போய்விட்டது, இனி ஒருவரையும் கடிக்காது என்று நினைத்து அதை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். சிலர் அதன் மீது கற்களை எறிந்தார்கள். வேறு சிலர் இரக்கமின்றி அதன் வாலை பிடித்து இழுத்தார்கள். இப்படியாக அதற்கு நேர்ந்த உபத்திரவத்துக்கு அளவேயில்லை. பாம்புக்கு உபதேசம் செய்த சாது அவ்வழியாய் மறுபடியும் ஒருநாள் வந்தார். அதன் உடம்பெல்லாம் புண்ணாகி மெலிந்திருப்பதை பார்த்தார். அப்படியானதின் காரணத்தை அறிய வேண்டி, நடந்த சங்கதி என்ன என்று கேட்டார். சுவாமி, தங்கள் உபதேசப்படி நான் இப்போது ஒருவருக்கும் தீங்கு செய்வதில்லை. அதன் பயன் இது. ஜனங்கள் இரக்கமில்லாமல் என்னை தொந்தரவு செய்கிறார்கள் என்றது பாம்பு. யோகி இதைக் கேட்டு புஞ்சிரிப்பு கொண்டு, நண்பா, யாரையும் கடிக்க வேண்டாம் என்று மட்டும் உனக்குச் சொன்னேன். ஒருவரையும் பயமுறுத்த வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையே. நீ ஒருவரையும் கடிக்க வேண்டாம். ஆனால் பிறர் உன்னிடம் வந்து தொந்தரவு செய்யாதிருக்கும்படி நீ சீறிச் சப்தமிட்டு பயமுறுத்தி அவர்களை உன்னருகில் வராமலிருக்கும்படி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதுபோல நீ உலகத்தில் வாழ்ந்திருக்கும் வரையில் பிறர் உன்னிடம் அச்சமும் மரியாதையும் கொள்ளும்படி நட. ஆனால் ஒருவருக்கும் தீங்கு செய்யாதே. பிறரால் உனக்கு தீங்கு வாராதபடியும் காத்துக்கொள். ஆதாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டில் வெளிவந்த ஶ்ரீ ராமகிருஷ்ணர் கதைகள் என்னும் நூல்.